இந்த மாநாட்டை நாம் நடத்துகிறோம். இப்ப புரியுதா எதுக்கு உங்களை கூப்பிட்டோம்னு? ஆனா உங்கள பாதி பேர் எப்படி உட்காந்துருக்கீங்க? இந்த பசங்க நம்மளை உட்கார வச்சிருக்கானே, பசி எடுக்கிற வகையில இப்படி பேசிக்கிட்டு இருப்பானா, நேரத்தோட நம்மளை சாப்பிட விடுவாங்களா, இப்படிதானே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நான் சொல்றேன், உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் வயிறார சாப்பிடுவதற்காக, வகையாக வேலை செய்வதற்காக இந்த மாநாட்டை நாம் நடத்துகிறோம்.
ஐயா வரவேற்கலாம். பின்பு ஐயா வந்து அமர்ந்த பின்பு மீண்டும் அண்ணன் தொடர்வார்கள். மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீட்டு நாயகர் மருத்துவர் ஐயா, திண்டிவனத்தின் திருவிளக்கு மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, திண்டிவனத்தின் திருவிளக்கு மருத்துவர் ஐயா, திண்டிவனத்தின் திருவிளக்கு மருத்துவர் ஐயா,
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, தமிழ் குடுதாங்கி மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, திண்டிவனத்தின் திருவிளக்கு மருத்துவர் ஐயா, திண்டிவனத்தின் திருவிளக்கு மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா,
தமிழ் குடிதாங்கி மருத்துவர் ஐயா, தமிழ் குடிதாங்கி மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, தமிழ் இன போராளி மருத்துவர் ஐயா, தமிழ் குடுதாங்கி மருத்துவர் ஐயா, தமிழ் குடுதாங்கி மருத்துவர் ஐயா,
இடஒதுக்கீட்டு நாயகர் மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீட்டு நாயகர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, இந்தியாவின் இரும்பு மனிதர் மருத்துவர் ஐயா, இந்தியாவின் இரும்பு மனிதர் மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீட்டு நாயகர் மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீட்டு நாயகர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் ஐயா, வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் ஐயா, வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் ஐயா, வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் ஐயா வாழ்கவே! மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா,
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயா, தமிழ் குடிதாங்கி மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, திண்டிவனத்தின் திருவிளக்கு மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு நாயகர் மருத்துவர் ஐயா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா.
எங்கள் ஈசன் மருத்துவர் ஐயா, எங்கள் ஈசன் மருத்துவர் ஐயா, எங்கள் ஈசன் மருத்துவர் ஐயா, சமூக போராளி மருத்துவர் ஐயா, எங்கள் ஈசன் மருத்துவர் ஐயா, வன்னியர்கள் ஈசன் மருத்துவர் ஐயா, எங்கள் ஈசன் மருத்துவர் ஐயா, எங்கள் ஈசன் மருத்துவர் ஐயா, எங்கள் ஈசன் மருத்துவர் ஐயா.
தமிழின போராளி மருத்துவர் ஐயா, தமிழ் காவலர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயா, தமிழ் குடிதாங்கி மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, திண்டிவனத்தின் திருவிளக்கு மருத்துவர் ஐயா.
எல்லாரும் உட்காருங்க அப்படியே.